மதிப்பெண் எடுப்பதற்கு நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம 10ஆம் வகுப்பு இலக்கண பகுதியை பார்த்துட்ருக்கோம். அது இயல் 2ல் நம்ம போன காணொலியில் தொகைநிலை தொடர் பார்த்தோம். தொகை என்றால் மறைந்து வருதல். அது மொத்தம் 6. அது 6ல் நம்ம போன காணொலியில் வேற்றுமை தொகை என்றால் என்னன்னு பார்த்தோம். அதாவது வேற்றுமை உறுப்புகள் மொத்தம் 8. அந்த உறுப்புகள் 2 சொற்களுக்கு இடையில மறைஞ்சு வந்தால் அது வேற்றுமை தொகை. அதே பண்பு தொகை என்றால் காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் 2 சொற்களுக்கு இடையில மறைந்து வந்தால் அது வினைத்தொகை என்று பார்த்தோம். நீங்கள் அந்த காணொலியை பார்க்கலன்னா நம்ம சேனலை போய் பாருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது மூன்றாவதாக இருக்கின்ற பண்பு தொகையை பற்றி பார்க்க போகிறோம். பண்பு தொகைனா ஒன்றும் இல்லை, ஒரு பண்பு சொல்லும். ஒரு சொல் அது எப்படிப்பட்ட பொருள் என்பதை ஒரு சொல்லும், விளக்கி சொல்லும். அதாவது நிறம், சுவை, வடிவம், அளவு, இதை அடிப்படையாக கொண்டு ஒரு சொல் அமையும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ செங்காந்தல்னு சொல்கிறோம். இந்த செங்காந்தல் என்பது ஒரே சொல் தான். ஆனால் அது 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 விரிவாக சொல்லி பார்க்கும்போது செம்மை ஆகிய காந்தல், காந்தல் மலர், செம்மை ஆகிய காந்தல். அப்போ செம்மை என்றாலே அது நிறத்தை அடிப்படையாக கொண்டு வந்துள்ளது. இந்த நான்கு தான் ஒன்றை அடிப்படையாக கொண்டு வரும். இது நிறத்தை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இது பிரித்து பார்க்கும்போது செம்மை கூட்ட காந்தல்னு வரும், அந்த மை வரும். மை என்ற உருபு மறைஞ்சு வந்தாலும், ஆன ஆகிய மறைஞ்சு வந்தாலும் அது பண்பு தொகை. ஐயால் கூ இன்னதுகன் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை. காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைஞ்சு வந்தால் வினைத்தொகை. இங்கே ஆகிய ஆன மறைஞ்சு வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. இப்போ செம்மை ஆகிய பாருங்க, இதை பிரித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆகிய என்ற சொல்லுருவு 2 சொற்களுக்கு இடையில மறைஞ்சு வந்திருக்கு, இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. எனவே இது பண்பு தொகை. அப்புறம் பாருங்களேன், வட்டத்தொட்டி. இந்த வட்டத்தொட்டியை நம்ம விரிவாக எப்படி சொல்லி பார்க்கலாம் அப்படின்னா, வட்டமான தொட்டி என்று சொல்லலாம். வட்டமான, அப்போ ஆன என்ற சொல்லுருவு அந்த சொற்களுக்கு இடையில மறைஞ்சு வருது. அப்போ இது எதை அடிப்படையாக கொண்டு வந்திருக்குன்னா, வட்டமான அப்படின்னா வடிவத்தை அடிப்படையாக கொண்டு வந்திருக்கின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்மொழி. நம் தமிழ் மொழி எப்படிப்பட்ட மொழி? இன்மொழி. இன்மொழியை நம்ம எப்படி விரிவாக சொல்லலாம் அப்படின்னா, இனிமையான மொழி. அப்போ ஆன ஆகிய என்ற சொல்லுருவுகள் இந்த ஒரு சொல்லுக்கு இடையில மறைஞ்சு வந்தா அதுதான் வந்து பண்பு தொகை. சரிங்களா? அடுத்து அதே போல் செம்மொழி அப்படிதான், செம்மை ஆகிய மொழி. சரிங்களா? அப்போ நம்ம மைய வந்தாலும் சரி, ஆன ஆகிய என்ற சொல்லுருவுகள் இடையில மறைஞ்சு வந்தால் அது பண்பு தொகை. அந்த பண்பு தொகையிலே இன்னொரு வகை ஒன்று இருக்குது, இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்படின்னா என்ன அப்படின்னா, 2 சொற்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மார்கழி திங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா? திங்கள்னா அந்த இடத்துல என்ன பொருள்னா மாதம். திங்கள்னா என்னது? மாதம், கிழமை அல்ல. திங்கள் என்றால் மாதம். அப்போ மாதம், சித்திரை மாதம், மார்கழி மாதம், தை மாதம் சொல்லும்போது இந்த பொது பெயர் பின்னாடி இருக்கும். இதில் பாருங்களேன், மார்கழி திங்கள், சாரை பாம்பு. பாம்பு என்பது எல்லா வகையான பாம்பையும் குறிக்கின்ற ஒரு பொதுவான சொல். திங்கள் என்பது திங்கள்னா மாதம், மாதம் என்பது தமிழில் இருக்கின்ற 12 மாதங்களையும் குறிக்கும். அப்போ பொதுவான சொற்கள் ஒரு சொல்லில் பின்னாடி இருக்கும், பின்புறம் இருக்கும். அதாவது பொது சொல் பின்னாடி இருக்கும். இந்த பாருங்க, இதில் பாம்பு என்ற சொல்லும் திங்கள் என்ற சொல்லும் ஒரு சொல்லில் பின்புறம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கும், அதுதான் பேர் சிறப்பு பெயர்னு பேர். சரிங்களா? மார்கழி என்பது சிறப்பு பெயர், திங்கள் என்பது பொது பெயர். சாரை பாம்பு என்றால் பாம்பு என்பது பொது பெயர், எல்லா பாம்பையும் குறிக்கும். ஆனால் சாரை பாம்பு என்பது அந்த குறிப்பிட்ட பாம்பை குறிக்கும். இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகை, இரண்டு பெயர்கள் ஒட்டி வரும், அதுதான் இரு பெயர் ஒட்டு பண்புத்தொகை என்று நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுதான். இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? எப்பவுமே இரு பெயரிட்டு பண்பு தொகையில் பொது பெயர் பின்னாடி இருக்கும். மாதம்னா எல்லா மாதத்தையும் குறிக்கும். ஆனால் மார்கழி மாதம் என்று சொல்லும்போது அந்த மார்கழி மாதத்தை மட்டும் குறிக்கும். எனவே தான் இது சிறப்பு பெயர், இது பொது பெயர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது உவமைத்தொகை. உவமைத்தொகைனா ஒன்றுமே இல்லைங்க. போல, போன்ற, போலும் இந்த சொற்கள்லாம் இடையில மறைஞ்சு வந்தால் அது உவமைத்தொகை. இப்போ எடுத்துக்காட்டாக இங்கே பாருங்கள், மலர் கை. மலர் கைனா ஒரு குழந்தையோட கையோ இல்லை நம்முடைய கையோ எப்படி இருக்குது அப்படின்னா மலர் கையாக இருக்குது. மலர் கைனா மலர் போன்ற கை. இந்த போன்ற என்பது வேற்றுமை உருபு. இந்த போன்ற என்பது இங்கே மறைஞ்சு வருது. இந்த இடத்துல போன்ற என்ற உருபு மறைஞ்சு வருது. மலர் போன்ற கை. இப்போ முத்துப்பல்னு சொன்னால் கூட முத்து போன்ற பல். அதுபோல் நம்ம விற்புருவம் அப்படின்னு சொன்னால் ஒருத்தனுடைய புருவம் வந்து வில்லு போல இருக்குது. அந்த போல வில் போன்ற புருவம், இந்த போன்ற போலும் இதெல்லாம் மறைஞ்சு வந்தால் அது உவமைத்தொகை. வேற ஒன்றுமே இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உம்மைத்தொகை. உம்மை தொகைனா ஒன்றும் இல்லை, இந்த சொல்லே பாருங்கள், உம்மை என்ற அந்த உருவு மறைஞ்சு வரும். எங்கே மறைஞ்சு வரும்னா ஒரு இரண்டு சொற்கள் இருக்கும், அந்த நடுவுலையும் மறைஞ்சு வரும், கடைசிலையும் மறைஞ்சு வரும். இங்கே பாருங்களேன், அண்ணனும் தம்பியும், சாயும் தாயும் சேயும். இங்கே தாய் சேய் மட்டும் இருக்குது. ஆனால் அது விரிவாக சொல்லும்போது தாயும் சேயும், இரண்டு இடங்களில் அந்த உம் என்ற உருவு மறைஞ்சு வரும். அதுதான் உம்மைத்தொகை. சரிங்களா? இதில் எதுவும் இது ரொம்ப மிகவும் எளிமையானது இது. சரிங்களா? அண்ணனும் தம்பியும் என்று வராமல் அண்ணன் தம்பி, தாயும் சேயும் என்று வராமல் தாய் சேய். அந்த உம்மி என்பது நடுவிலையும் கடைசியிலையும் மறைஞ்சு வரும். அதுதான் உம்மைத்தொகை. அடுத்து அன்மொழி தொகைனா ஒன்றும் இல்லைங்க. இந்த வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, உண்மை தொகையில் இருக்கிற வேற்றுமை உருவு இல்லாமல் வேறு சொற்கள் மறைஞ்சு வந்தால் அதான், அது அல்லாத சொற்கள் மறைஞ்சு வந்தால் அன்மொழி தொகை. இப்போ எடுத்துக்காட்டால் சிவப்பு சட்டை பேசினார்னா சிவப்பு சட்டை என்றைக்கும் பேசாது இல்லையா? அப்போ அதை விரிவாக சொல்லும்போது சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். அதே போல் பாருங்க, முறுக்கு மீசை வந்தார்னா முறுக்கு மீசை வரமாட்டார் இல்லையா? முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். அப்போ இங்கே வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. வேற்றுமை உருபு மீசையை ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அது மறைஞ்சு வந்திருந்தாலும் அதன் கூட அதன் பக்கத்தில் இன்னொரு, அதாவது இன்னொரு ஒரு சொல், உருபு இல்லை, ஒரு சொல் மறைஞ்சு வந்தா அதுதான் வந்து அன்மொழி தொகை. அல்லாத தொகை தான் அன்மொழி தொகை. அதாவது வேற்றுமை தொகை ஐயால் கு, வினைத்தொகைனா பார்த்தீங்கன்னா காலத்தை காட்டக்கூடிய இடைநிலைகள், அதன் பிறகு பண்பு தொகைனா ஆன ஆகிய, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஊமை தொகைனா போல போன்ற என்ற உருபுகள், உம்மைத்தொகைனா உம்மு, இது அல்லாத சொற்கள் மறைந்து வந்தால் அதான் அன்மொழி தொகை. இந்த இரண்டு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இது என்ன தொகை என்று கேட்பாங்க. இது நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டால் நம்ம எளிமையாக எழுதிடலாம். அதாவது சிவப்பு சட்டை பேசினார் என்று இருந்தால் சிவப்பு சட்டையை அணிந்தவர் பேசினார். அப்போ அணிந்தவர் என்ற சொல்லு வேற்றுமை உருபும் இதெல்லாம் மறைஞ்சு வந்துச்சுன்னா இதுக்கு பேர் அன்மொழி தொகை. சரிங்களா? நாம் கண்டிப்பாக அடுத்த காணொலியில் 10ஆம் வகுப்பு இயல் 3 நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.